Hello Yogam viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன ஒரு சூப்பரான ஹெல்த் டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, நெஞ்சு எரிச்சல், அதாவது வாமிட் சென்சேஷன் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஃபீல் வந்து எதனால ஏற்படுது, இந்த நெஞ்சு எரிச்சலா இருக்கட்டும், எதுக்களிப்பு இருக்கிறது எதனால ஏற்படுது, இந்த மாதிரி இஷ்யூஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம எந்த முறையில தீர்வு காணலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. பொதுவாவே நம்ம உணவை சாப்பிட ஆரம்பிக்கும் போதே செரிமானம் அப்படிங்கிறது தொடங்கிரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது உணவு குழல் வழியா நம்ம சாப்பிடுற உணவு வரும்போது உணவு குழலுக்கும் வயிற்றுக்கும் இடையில ஒரு வால்வு, அதாவது கேட் ஒண்ணு இருக்கும். இந்த கேட் சரியா ஒர்க் ஆகல அப்படின்னாதான் நம்ம சாப்பிடுற உணவுகள் என்ன ஆகும் அப்படின்னா அமிலத்தோட சேர்ந்துதான் செரிமானத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும். அதாவது நம்ம சாப்பிடுற உணவுகள் வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் மூணு டு நாலு மணி நேரம் ஆகும் செரிமானம்ங்கிறது நடந்து முடியறதுக்கு. அப்படி எதோட சேர்ந்து செரிமானம் ஆகும் அப்படின்னா அமிலத்தோட சேர்ந்துதான் நம்மளோட உணவு செரிமானம் ஆகும். சப்போஸ் செரிமானம் ஆகல, அதாவது இந்த உணவு குழலுக்கும் வயிற்றுக்கும் சென்டர்ல ஒரு வால்வு இருக்கு இல்லைங்களா, ஒரு கேட்னே வச்சுக்கோங்களேன். இந்த கேட் ஒர்க் ஆகல அப்படின்னாதான் நமக்கு வந்து அந்த உணவு செரிமானம் ஆகாம அகைன் வந்து உணவு குழலுக்கு எதிர்த்து வர ஆரம்பிக்கும். அப்படி வரும்போதுதான் நமக்கு நெஞ்செரிச்சல், சா அதாவது வயிறு ஒரு மாதிரி உப்பி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றது, எப்ப வாமிட் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான அந்த எதுக்களிப்பு சென்சேஷன்லாம் எப்ப இருக்கும் அப்படின்னா அந்த வால்வு சரியா ஒர்க் ஆகல அப்படின்னாதான் இந்த இஷ்யூஸ் எல்லாமே வரும். மூன்று நான்கு மணி நேரம் கழிச்சு அந்த உணவு நல்லா செரிமானம் ஆயிடுச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எதுக்குல அப்படின்னாவே அந்த வால்வு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் அர்த்தம். பேசிக்காவே வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தோம் அப்படின்னா செரிமானம் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீல் வருது, வாமிட் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னாவே அவங்களுக்கு வந்துட்டு ஜிஇஆர்டி இந்த நோய் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அது என்ன அப்படின்னா இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோய், அதாவது உணவு செரிக்காததுனால ஏற்படக்கூடிய ஒரு விதமான நோய். இந்த நோய் இருந்ததுனாவே அதுக்கப்புறம் தான் நமக்கு நெஞ்சு எரிச்சலா இருக்கட்டும், உணவு எதுக்களிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகும். இந்த ஜிஇஆர்டி நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எந்தெந்த சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் இருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உடல் எடை அதிகமா இருக்கவங்க, தொப்பை அதிகமா இருக்கிறவங்க, அது இல்லாம பிரெக்னன்சி லேடிக்கு கூட வயிறு பெருசா இருக்கிறதுனாலையும் இந்த ஜிஇஆர்டி நோய் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். தசை வளர்ச்சி அதிகமா இருக்கிறவங்க, அப்புறம் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த ஜிஇஆர்டி நோய் இருக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு நம்ம எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அது மட்டும் இல்லாம புகைப்பிடித்தல், மது பழக்கம், மன அதாவது மன அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாமும் கூட இந்த ஜிஇஆர்டி நோய் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நோய் இருக்கும்போது என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா தொண்டை கரகரப்பு, ஆஸ்துமா, சளி, இருமல், எப்போ என்ன சாப்பிட்டாலுமே digestion ஆகாம எதிர்த்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், நெஞ்செரிச்சல், சம்டைம்ஸ் நெஞ்செரிச்சலே வலியா இருக்கிற மாதிரி கூட ஒரு ஃபீல் வரும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோய் உங்களுக்கு வந்துருச்சு, அதாவது ஜிஇஆர்டி வந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம அதுக்கு வந்து எந்த மாதிரியான வழிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? இப்போ நம்ம வாயு முதிரை தான் பார்க்க போறோம். இந்த வாயு முதிரை வந்து என்ன இஷ்யூஸ்க்கு வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்கும் அப்படின்னா நெஞ்செரிச்சல், வாமிட் சென்சேஷன், வாயு வெளியேறதுக்கு வந்து இந்த வாயு முதிரை ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இந்த முதிரையை எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆள்காட்டி விரலை மடக்கிட்டு கட்டை விரலை அதுக்கு மேல வச்சு அழுத்திட்டு இந்த மூன்று விரல்களும் ஸ்டாண்டிங்ல இருக்கணும். இந்த மாதிரி போஸ்டர்ல ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அல்லது பிப்டீன் மினிட்ஸ் கூட நீங்க இந்த முதிரையை எடுத்துக்கலாம். நம்மளோட கால்கள் மேல இந்த கைகளை வச்சுட்டு வானம் பார்த்து கைகள் இருக்கணும், முதுகு தண்டு நேரா இருக்கணும், உடலும் மனதும் ரிலாக்ஸா வச்சுட்டு இந்த வாயு முதிரையை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நெஞ்செரிச்சல், வாமிட் சென்சேஷன் இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும். மேக்சிமம் இந்த மாதிரி தொந்தரவுகள் இல்லாம இருக்கிறதுக்கு, அதாவது தொப்பை அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம எப்பவுமே யாரா இருந்தாலும் சரி என்ன பண்ணணும் அப்படின்னா அரை வயிறு அல்லது முக்கால் வயிறு மட்டும்தான் சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே தூங்க போறதை அவாய்ட் பண்ணணும். ஒரு குட்டி வாக் பண்ணிட்டு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்க வந்து தூங்கணும். அது மட்டும் இல்லாம ஆயில்ல பொரித்த உணவுகள், junk foods, bakery foods, night டைம்ல செரிமானம் ஈஸியா ஆகாம இருக்கக்கூடிய ஆஹ் ரொட்டி, பரோட்டா இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்காம இலகுவா செரிக்கக்கூடிய உணவுகளை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் இரவு செரிமானம்ங்கிறது ரொம்ப ப்ராப்பரா ஆயிட்டு உங்களுக்கு கண்டிப்பா செரிமான கோளாறுகள், கான்ஸ்டிபேஷன் அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையுமே கூட இல்லாம நீங்க ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள், உடலுக்கு தந்த அவங்களோட அந்த வேலை, அந்த உடற்பயிற்சி எல்லாமே ரொம்பவே ஒரு ரெகுலர் அவங்களோட ரொட்டீன் லைஃப்ல நோய் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாம தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த உணவு பழக்க வழக்கங்கள், சரியான உடற்பயிற்சி இல்லாம மேக்சிமம் இப்போ சிஸ்டம்ல அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே ஒர்க் பண்றது, இல்ல மற்ற வேலைகளுக்கு கூட ஆஹ் அதாவது ஸ்டாஃப் வச்சுக்கிட்டு நம்ம அந்த வேலைகளை செய்யாம இருக்கிறது, இந்த மாதிரி உடல் உழைப்பு குறையறதும் சரியான ஒரு பாரம்பரியமான உணவு வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணாம இருக்கிறதும் கூட இந்த நெஞ்செரிச்சல், எதுக்களிப்புக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். சோ நல்லா உழைக்கணும், நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும், நல்லா வேர்க்கணும், தண்ணீர் நிறைய குடிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வழிமுறைகளை நீங்க ரொம்ப ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே ஜிஆர்டி இந்த நோய் இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும்.
அதாவது இந்த ஜிஇஆர்டி இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவுகளை கண்டிப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஆல்கலைன் ஃபுட், வாழைப்பழம், ஆப்பிள், பேரிக்காய் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். நார்ச்சத்து உள்ள உணவுகள் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஓட்ஸ், பிரவுன் ரைஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் கேரட், பீட்ரூட், காலிஃபிளவர், புரோக்கோலி, சக்கரவள்ளி கிழங்கு இது எல்லாமே கட்டாயமா எடுத்துக்கலாம். நட்ஸ் வகைகளுமே உங்களுக்கு ரொம்பவே தகுந்ததா தான் இருக்கும். அப்புறம் வெள்ளரி, தர்பூசணி பழம் இந்த மாதிரியான உணவுகளை உங்களோட தினசரி உணவுல நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஜிஇஆர்டி இஷ்யூஸ் இல்லாம, அதாவது நெஞ்செரிச்சல், எதுக்களிப்பு இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நோய் இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவுகளை எல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். அளவுக்கு அதிகமா ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா காஃபி குடிப்பாங்க. அதாவது ஒரு அஞ்சாறு டைம் கூட அவங்க காஃபி குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பழக்கம் இருக்கவங்களுக்கு இந்த ஜிஇஆர்டி அட்டாக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ காஃபியை அளவுக்கு அதிகமா எடுத்துக்க கூடாது. அப்புறம் ஆயில்ல ஃப்ரை பண்ண உணவுகள், கொழுப்பு கலந்த உணவுகளை அதிகமா நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். இதனாலதான் அந்த வாமிட் சென்சேஷன் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அசிடிக் ஃபுட்ஸ், அதாவது எலுமிச்சை, ஆனியன், தக்காளி இந்த மாதிரியான உணவுகளும் அதிகமா எடுத்துக்க கூடாது. அப்புறம் நீங்க வந்து இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி கூல் ட்ரிங்க் நார்மலா பழங்களால் ஆன ஜூஸ் நீங்க எடுத்துக்கலாம். மற்ற கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது அதுவுமே உடலுக்கு மிக அதிகமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான உணவு வழிமுறைகளை நீங்க வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நோய் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா நீண்ட ஆயுளோட குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழலாமே. அடுத்ததா தினமும் வளம் பெற ஒரு வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதாவது நெஞ்செரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கும், வாமிட் சென்சேஷன் இல்லாம இருக்கிறதுக்கு, டயர்ட்னஸ் இல்லாம இருக்கிறதுக்கான ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நீங்க டெய்லியுமே two to three minutes just நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், இந்த தொந்தரவுகள் இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். அதாவது இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட காதுக்கு சைட்ல இந்த இடத்துல வந்து நீங்க டச் பண்ணணும். இப்படி கிளாக் வைஸ் நீங்க two to three minutes rotate பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாமிட் சென்சேஷன் இல்லாமலும் நெஞ்செரிச்சல் இல்லாமலும் டயர்ட்னஸ் இல்லாமலும் ரொம்பவே ஆரோக்கியமா வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா நெஞ்செரிச்சல் எதுக்களிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவு வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கறத பத்தின இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான ஹெல்த் டிப், சிம்பிளான டிப் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க.
ஹிஸ்டரி சம்பந்தமா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு யோகம் வாவ் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஹிஸ்டரி சம்பந்தப்பட்ட ஃபேக்ட்ஸ் எல்லாமே நீங்க கண்டிப்பா டெய்லியுமே தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட யோகம் சேனலுக்கு எப்படி உங்களோட பெரும்பான்மையான ஆதரவு நீங்க கொடுத்துட்டு வரீங்களோ அதே மாதிரியே யோகம் வாவ் சேனலுக்கும் உங்களோட ஆதரவை கொடுப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அண்டர் தென் ஷைனிங் ஆஃப் சங்கீதா. இதே மாதிரி ஹெல்த் டிப்ஸ் சம்பந்தமா நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம்.